Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி, அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, ரொம்ப குயிக்காகவும் நம்ம பண்ணிடலாங்க. வெஜிடபிள் Friedrice தாங்க பண்ண போகிறோம். இதில் நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்து பண்ண போகிறதுனால நியூட்ரிஷனல் வேல்யூ இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ரைஸ் வந்துட்டு நீங்கள் டெய்லி எவ்வளோ நீங்கள் எடுத்துக்குவீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ப நீங்கள் ரைஸ் சேர்த்து அதிகப்படியான வெஜிடபிளும் சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குட்டீஸ்க்கும் நீங்கள் கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம பீட்ரூட்டும் சேர்க்கிறோம், அதனால உங்களுக்கு நல்ல வைப்ரண்ட் கலர் கொடுக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு. நார்மலாக பீட்ரூட் வந்துட்டு நம்ம சாப்பிட மாட்டாங்க நிறைய குழந்தைங்க, பெரியவங்களே கூட. இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸாக செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும், எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ். வாங்க கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான டேஸ்டான ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்துட்டு இரநூறு கிராம் அளவுக்கு ஏற்கனவே நான் குக் பண்ணி வச்சுருக்க ரைஸ் தான் இதில் நான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி நூறு கிராம், நூற்றம்பது கிராம் உங்களோட கப் அளவுக்கு ஏற்ற மாதிரி கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் ரைஸ் எடுத்துக்கோங்க. குக்கரில் நான் குக் பண்ண ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ஸ்வீட் கார்ன், ஒரு ஸ்வீட் கார்ன் வந்துட்டு குக்கரில் தண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நாட்டு சோளக்கதிர் கிடைச்சா கூட நீங்கள் அதை கூட வாங்கி இதே மாதிரி வேக வச்சு வெந்ததுக்கப்புறமேட்டு அதை நம்ம பீல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஒரு ரெண்டு விசில் போல் கொடுத்து எடுத்துக்கலாம், வெந்து வந்துடட்டும். இப்போ ஸ்வீட் கார்னை ஒரு அடுப்பில் வச்சுட்டு நம்ம இன்னொரு அடுப்பில் ஃப்ரைட் ரைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். குயிக்காக அடுப்பை பற்ற வைங்க, ஒரு கடாயை வைங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் நான் பீட்ரூட், கேரட், கேப்சிகம் எல்லாமே நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், லாங் பீசஸாக. ஃபஸ்ட்டு பன்னீரை வந்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், டோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீரை டோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வேகனாக இருக்கிறவங்க, அதாவது அனிமல்லேருந்து வரக்கூடிய எந்த ப்ராடக்டையும் அவங்க வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான்வெஜ் மட்டும் கிடையாது, மில்க்கு, மில்க் ப்ராடக்ட் அதையும் அவங்க வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. வேகனாக இருக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு பன்னீருக்கு பதிலாக டோஃபு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டோஃபு வந்துட்டு உங்களுக்கு சோயா மில்கில் பண்ணது தான், அதனால நீங்கள் டோஃபு கூட பன்னீருக்கு பதிலாக நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
டோஃபு பார்த்திங்கன்னா உடம்புக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியமான பொருள் தான். ஏன்னா சோயா மில்கில் பண்ணதுனால நார்மலாக நம்ம பன்னீர் சாப்பிட்றவங்க கூட ஒரு டைம் டோஃபு ஒரு டைம் பன்னீர் அந்த மாதிரி கூட நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இப்போ நான் பன்னீர் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, குயிக்காக நம்ம ப ஃப்ரைட் ரைஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு க்ரீன் கலர் கேப்சிகம் சேர்த்துருக்கேன், குடை மிளகாய். நீங்கள் வந்துட்டு ரெட் கலர் இல்லைன்னா வந்துட்டு எல்லோ கலரில் கூட கேப்சிகம் இருக்குது, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட் கேரட் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஆப்ஷனலாக உங்களுக்கு வந்துட்டு கேபேஜ் இல்லைன்னா வந்துட்டு காலிஃப்ளவர் அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பீட்ரூட் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரைட் ரைஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சாப்பிட்ருவாங்க, ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் பீட்ரூட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்துட்டு நான் லஞ்சுக்கு வந்துட்டு ராஜ்மா பண்ணியிருக்கேன், பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். எனக்காக நான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ராஜ்மா ரெசிபி உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்துட்டு வீடியோவாக நான் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ராஜ்மா கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான ப்ரோட்டீன் இருக்கனால அதையும் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். அதோட ரெசிபி உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். சோளக்கதிரு ஸ்வீட் கார்ன் வந்துட்டு வெந்துருச்சு, அதையும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் இதை நம்ம சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வேக வச்சுருக்கோம் பீட்ரூட்டும் கேரட்டும். அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை, நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணாவே போதும், வெந்து வந்துடும். நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே குக் பண்ண சாதம், அதையும் இது கூட நான் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்துட்டு தேவைக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. நல்லா நம்ம ரைஸையும் வெஜிடபிள்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட பன்னீர் துண்டுகளையும் இது கூட சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் எடுத்துகிட்டு போகலாம். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு லோ கலரியில் அதிகப்படியான நியூட்ரிஷியன் ஃபுட்டாக இது இருக்கும். நல்ல ஃபில்லிங்காகவும் உங்களுக்கு இருக்கும். நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்கறதுனால. வெஜிடபிள்ஸ்னாவே அதில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விட்டமின்ஸ் இருக்கும், மினரல்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்து இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸாக செய்யும்போது பன்னீரில் உங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்குது, வெஜிடபிள்ஸில் உங்களுக்கு விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது, அதே மாதிரி ரைஸ்லேயும் கார்போஹைட்ரேட் இருக்குது. அப்போ வந்துட்டு இது ஒரு நல்ல ரெசிப்பியாக இருக்கும். எல்லா சத்துக்களும் இதில் உங்களுக்கு அடங்கியிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.